செப்டம்பர் 16 அண்ணா சீரியல் வரக்கூடிய எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரத்னா சண்முகம் இவங்க சொல்கிறத காதில் கூட வாங்கிக்காம தான் பக்கம் இருக்கிற நியாயத்தை மட்டுமே பேசிக்கிட்டு இருக்கிறாங்க வெங்கடேஷ். இதுக்கப்புறமா நான் உன் புருஷனும் இல்லை, நீ என்னோட பொண்டாட்டியும் இல்லை அப்படின்னு சொல்லி இவ காலம் பூரா உங்களோட தங்கச்சியாவே இந்த வீட்டில் வாழட்டும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க வெங்கடேஷ். இதனால ரொம்பவே அழுக ஆரம்பிக்கிறாங்க ரத்னா. நீ எதுக்காக இப்படி பண்ணுன, நீங்க அங்கேயே இருக்கணும்னு சொல்லி தானே நான் அனுப்பி வச்சேன் அப்படின்னு சண்முகம் வந்து கேட்குறாங்க. அண்ணா அக்கா மேலாம் தப்பு இல்லை, அந்த வெங்கடேசன் மாமா தான் இப்படி தப்பு பண்ணிட்டு இருக்கிறாரு. நானும் அக்காவும் அவர்கிட்ட சொல்லிட்டு தான் வந்தோம், ஆனால் இங்கே வந்து மாற்றி பேசுகிறாரு, இந்த பிரச்சனை எல்லாத்துக்குமே அவர் தான் காரணமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த ஆள் நிச்சயதாரத்தில் இருந்து இப்போ வரைக்குமே ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறான். அந்த ஆளுக்கு பின்னாடி யார் இருக்கிறான்னு தெரியல, அதை முதல்ல கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி எசக்கி வீரா ரெண்டு பேருமே சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்பதான் எசக்கிக்கு ஃபோன் வருது. எல்லாரும் எங்கே இருக்கிறீங்க, எப்பதான் வீட்டுக்கு வருவீங்க அப்படின்னு முத்துப்பாண்டி கேட்குறாங்க. இல்லைங்க, வீட்டில் கொஞ்சம் பிரச்சனை ஆயிருச்சு, அதனால தான் நாங்கள் இங்கேயே இருக்கிறோம், நானும் அத்தையும் காலில் வர்றோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி எங்கள் அம்மாட்ட ஃபோனை கொடு அப்படின்னு சொல்கிறாங்க. அத்தை உன் மயன் பேசணுமா என்னன்னு கேளு அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க எசக்கி. இலே பாண்டி என்ன அப்படின்னு கேட்குறாங்க. என்ன ஒரு மாதிரியாக பேசுகிறீங்க, என்ன ஆச்சு, அங்கே என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்குறாங்க. என் மதினிக்கு விளக்கு ஏற்றி வச்சோம், ஆனால் விளக்கு எல்லாம் அணைஞ்சதுனால ரத்னா வந்து ஏற்றி வச்சா, அதுக்கப்புறமா தான் நாங்கள் எல்லாருமே சாமியே கும்பிட்டோம். அதனால் மண்டபத்தில் லேட் ஆயிடுச்சுன்னு சொல்லி வெங்கடேசன் வந்து ரிசப்ஷன் எல்லாத்தையும் நிறுத்திட்டு நீ இதுக்கப்புறம் என் வீட்டுக்கு வாழ வரக்கூடாதுன்னு சொல்லி வீட்லேயே விட்டுட்டு போயிட்டாரு. அதுலேயும் அவர் மாமா ரொம்ப பேசிக்கிட்டு இருக்கிறாரு, அதனால தான் இங்கே எல்லாரும் உடஞ்சி போய் இருக்கிறாங்க, நான் காலையில் வந்தாடுறேன் இப்போதைக்கு வை அப்படின்னு சொல்லி வைக்கிறாங்க. அப்போ தான் முத்துப்பாண்டிக்கு பயங்கரமாக கோபம் வருது. அந்த ஆள் ரத்னா கல்யாணத்தில் ஸ்டார்டிங்கில் இருந்தே பிரச்சனை கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறான். அவனை பார்த்து அவனே பிரச்சனை பண்ணுற மாதிரி தெரியல, வேற யாரோ சொல்லி கொடுத்து தான் பிரச்சனை பண்ணுவான் போல அப்படிங்கிற மாதிரி கரெக்டாக கண்டுபிடிச்சாடுறாங்க. வீட்டில் பார்த்தா சனியனும் சமுத்திரபாண்டியும் ரொம்ப சந்தோஷமாக பேசி சிரிச்சுக்கிட்டு இருக்கிறதா அப்போ தான் முத்துப்பாண்டி பார்க்குறாங்க. கண்டிப்பாக இதுக்கு பின்னாடி இவர் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, எதுவாக இருந்தாலும் அவனை பிடிச்சி மிரட்டி கேட்டால் எல்லா உண்மையும் வெளியே வந்துடும் அப்படின்னு வெங்கடேசன் மாமாவை சந்திக்கிறதுக்காக முத்துப்பாண்டி போகிறாங்க. முத்துப்பாண்டியை பார்த்த உடனே பயங்கர பீதியில் நின்றுட்டு இருக்கிறாங்க வெங்கடேஷ் மாமா. நான் உங்ககிட்ட தனியாக பேசணும், ஏங்க உங்கள் வீட்டு பொண்ணே வேணான்னு நாங்கள் சொல்லி விட்டுட்டு வந்துட்டோம், அப்புறம் எதுக்காக திரும்ப வந்து பிரச்சனை பண்ணுறீங்க? ஏற்கனவே நடக்க இருந்த கல்யாணத்தில் நீனும் உங்கள் அப்பாவும் தான் பிரச்சனை பண்ணிட்டு இருந்தீங்க, இப்போ நடந்து முடிஞ்ச கல்யாணத்தில் இப்போ எதுக்காக தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறீங்க, பேசாமல் போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நான் பேசணும்னு சொன்னது உங்ககிட்ட இல்லை, நான் பேசணும்னு சொன்னது உங்கள் மாமா கிட்ட அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன மாப்பிள்ளை இப்படி வந்து பேசிகிட்டு இருக்கிறாரு, நீனும் எதுவும் கேட்காம இருக்கிற, அவங்க வீட்டு பொண்ணை நம்ம விட்டுட்டு வந்துட்டோன்னு தான் நம்மளை ஏதாவது பண்ணுறதுக்காக வந்திருப்பாங்க போல அப்படிங்கிற மாதிரி வெங்கடேசன் மாமா பிரச்சனையை இன்னும் பெருசுப்படுத்திக்கிட்டு இருக்கிறாரு. மரியாதையை நான் சொல்கிறேன், இங்கே வந்துரு. நான் இப்போ இந்த வீட்டோட விருந்தாளியாவோ இல்லை எங்கள் வீட்டு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொந்தக்காரங்களா வர கிடையாது. நான் இப்போ ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டராக இங்கே உன்னையே விசாரிக்கிறதுக்காக வந்திருக்கிறேன். நீ எனக்கு ஒத்துழைப்பு கொடுத்து நான் கேட்குற கேள்வி எல்லாத்துக்கும் பதில் சொல்லலைன்னா உன்னை நான் என்ன பண்ணுவேன்னு தெரியாது அப்படின்னு மிரட்டுறாங்க. அதுக்கப்புறமா வேற வழி இல்லாமல் வெங்கடேசன் மாமாவும் முத்துப்பாண்டி கூப்பிட்ற இடத்துக்கு போய் அவங்க கேட்குற எல்லா கேள்வியுமே கேட்குறாங்க.